ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிபி சில்கோட கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து சஃபில் கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். எல்லாமே ரேட்டுலேருந்து உங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாம். இந்த ரே இந்த கலெக்ஷன் வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே வேர் பண்ணுற மாதிரியான ஒரு கம்ஃபர்டபுளான கா கிளாத் இது. ஸோ சூப்பராக இருக்குது வந்து கலெக்ஷன்ஸு. டபுள் சைடு பார்டரோடு வந்துடுது. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர், பல்லு, ப்ளவுஸு இதெல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக வர மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து இந்த பேட்டர்ன் தான் உங்களுக்கு எட்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மோர் தென் ஒர்த்துங்க. இது பார்க்குறக்கு கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்குது பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெண்டியாக இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எஸ்பிபி சில்கில் தீபாவளி முன்னிட்டு நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மதிப்புள்ள தீம் பார்க் கூப்பன் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து நிறைய வந்து கஸ்ட இருக்குங்க கஸ்டமருக்காக. இந்த சாரியோட ரேட்டு எட்நூற்றி ஒன்று. இதுவும் வந்து பாருங்கள், செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த பேட்டர்ன் வந்து இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான கலரு, நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரு. ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வருது. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்டான ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்து வருதுங்க. இந்த மாதிரியான சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து நம்ம எஸ்பிபி சில்க் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் நிறைய பேர் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்கன்னு கேட்குறீங்க. அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் தாங்க. பெருசாக இதுக்கெல்லாம் அட்ரஸ் தேவையே இல்லை. அதே மாதிரி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பர் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் நம்பரு. நீங்கள் இதில் கலெக்ஷன் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் பண்ணணுன்னாலும் இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த சாரியோட rate thousand one nought seven. ரொம்ப சாஃப்டான சாரீ. நீங்கள் பார்க்குறது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கிற மாதிரியான சாரீ தான். உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு நல்ல ஷைனிங்காக வந்து தெரியும். டிஜிட்டல் பிரிண்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ ரொம்ப ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. இப்போ இதில் பார்க்குற சாரீஸ் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து இந்த சாரியோட ப்ளவுஸுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் கலெக்ஷன்ஸு. செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸு. டபுள் சைடு பார்டரோட வந்துடுது. பார்டர் கலர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் பல்லுவும் வருது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக ட்ரெண்டியாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரியும் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. இதே பேட்டர்னில் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சாரீ பார்த்தோம் இல்லையா, அந்த சாரீ தான் இதே மாதிரி பேட்டர்னில் தான் இருந்தது அதுவும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ நம்ம பார்க்கலாம். சேம் இதுதான், கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, உங்களுக்கு ப்ளவுஸு, டபுள் சைடும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து வருதுங்க.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோவை வந்து பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. ஸோ மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம் உங்களுக்கு. இதுலேயே வந்து இப்போ நீங்கள் பார்க்குறதுலேயே எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸு ரேட்டோட தான் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கேன். ப்ளவுஸ் எப்படி வரும், ப்ரைஸ் என்ன ரேட் வருது, உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் தொடர்ந்து காட்டிகிட்டு இருக்கோங்க. ஸோ அதனால் நீங்கள் பிடிச்ச கலெக்ஷன்ஸை வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஒரு டிஜிட்டல் பிரிண்டில் இருக்கிற மாதிரியான சாரீஸ் தான் இது. இதுலேயே வந்து மூணு கலர் வச்சுருக்கோம். இங்கேயே பாருங்கள், கீழே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாந்தினி டைப்பில் உங்களுக்கு சாரியோட பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வந்துடுது. இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குங்க. பார்டர் வந்து என்ன கலரில் வருதோ அந்த கலரில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இது ப்ளவுஸ் உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவும் பார்டரும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இந்த மாதிரி வருதுங்க. அடுத்து இந்த சாரீ வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. இதுக்கு முன்னாடி பார்த்த சாரியும் இதே ரேட்டு தான். இது வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீன் கலரில் மெரூன் கலர் பார்டர் வந்திருக்கு. பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க எனக்கு இந்த சாரீ. ஸோ இதெல்லாம் கட்டிட்டு போனோம்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பினேஷன் அப்படி க்ரீனுக்கும் மெரூனுக்கும் செம்ம சூப்பரான காம்பினேஷன். சாரீ ஃபுல்லாகவே பாந்தினி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு வந்து வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர் பண்ணும்போதும் அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் இன்னொரு கலர் கூட இருக்குது, Ramar green colour. So Ramar green கலரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டு தான் உங்களுக்கு வருது, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இதுலேயே மூணு சாரீ வந்து கால் பண்ணிரு சாரி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், செம சூப்பராக இருக்குது உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டியாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரேட்டோடையே காமிக்கிறேன். தௌசண்ட் டூ ஃபிஃப்டி டூ. இதில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதே டைப் தான் உங்களுக்கு. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். சாம்பிளுக்கு நான் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து மறுபடியும் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டைரக்ட் விசிட் பண்ணுங்கள், இல்லாட்டி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புது ஆஃபருக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.